சனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2465 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2780. அப்போ 24 ரூபாயிலேருந்து 27 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் புலந்த்சஹார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2450 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2450. அப்போ 24 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் டலவுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2380 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2791. அப்போ 23 ரூபாயிலேருந்து 27 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் பங்காரமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2480 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2485. 24 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது.